ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நான் அன்னதான பிரசாதம் தாங்க. கோயிலுக்கு வந்து mali pongal, சென்னை ஸ்பெஷல் mali pongal. அதுக்கு பாசிப்பருப்பு பச்சரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வறுத்த ரவை, இந்த பக்கம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இதன் அளவுகள் பார்த்திங்கன்னா, நான் இந்த ஆழாக்கில் 3 ஆழாக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். 3 கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதில் சரிக்கு சரியாக பாசிப்பருப்பு போடலாம். நான் வந்து 3க்கு 2 அளவு பாசிப்பருப்பு, 2 ஆழாக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு வந்து கால் கட்டு கொத்தமல்லி, கால் கட்டு புதினா, ஒரு 5-6 பச்சை மிளகாய். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி விழுத எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி விழுது. நான் எனக்கு வந்து குக்கர் வந்து சின்னது, அதனால் நான் இதுலேயே கலந்துட்டு ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி அதில் கலந்துக்கலாம். நான் இதை 2 குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதிலேருந்து நான் இதை 2 ஆழாக்கு எடுத்துக்கிட்டேங்க. 1, 2, 2 ஆழாக்கு 4 கிளாஸ் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இதில் பார்த்திங்கன்னா 5 அழாக்கு எப்படின்னா உங்களுக்கு பாசிப்பருப்பு ஊறும்போது கொஞ்சம் பெருசாகும் இல்லைங்களா. இப்போ பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா 5 கிளாஸுக்கு 10 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்பு வந்து நல்லா புளிக்க ஆரம்பிக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். லாஸ்ட் டைம் நான் பிரியாணி பண்ணும்போது, அதாவது வெஜ் பிரியாணி சாமிக்கு அன்னதானம் பண்ணும்போது நல்ல வேலைங்க ஒரே சவுண்டில் ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம அன்னதான பிரசாதம் பண்ணும்போது சுவாமியை வேண்டிக்கிட்டு அப்புறம் உங்கள் குலசாமி பிள்ளையாரை வேண்டிட்டு குலசாமியை வச்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். லாஸ்ட் டைம் நம்ம இந்த குக்கரில் வந்து நான் கூட அரிசி போட்டு ரொம்ப இதுவாகிடுச்சு. 1.25 கிலோ போட்டிருந்தேன். இப்போ இதுக்கும் நம்ம வெயிட் போட்டுடலாம். பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு pongal ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போது இதில் நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ரெண்டுத்துலேயும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதில் வறுத்த ரவை, அதாவது நான் 5 அழாக்கு அரிசிக்கு நீங்கள் இது செய்யணும்னு ஸ்டவ் ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சம் நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 5க்கு 2 கப்பு, அதாவது 2 அழாக்கு. அதே போல் இதுலேயும் நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச் பண்ண போகிறோம். இது முக்கியமானது. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நம்ம எவ்வளோ இது எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெயும் இல்லைன்னா நெய், இதுதான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்டு. இப்போ இது நல்லா காயட்டும். நம்ம மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி கொடுக்க போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ பியூராக நீங்கள் ஃபுல்லாக நெய் ஊற்றுக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் இப்போது முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அது ஒரு புறம் வதங்கட்டும். கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம், அப்புறம் சீரகம், நல்லா மிளகு. இதுதாங்க ஃபைனல் டச்சு. அது அப்படியே 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆனால் கூட அந்த mali pongal அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதுலேயே எனக்கு அனல் இருக்கும், அதனால் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சூப்பராக mali pongal அன்னதானத்துக்கு ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். mali pongal ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னதான பிரசாதம்.